வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், ஓகே. சண்டே முடிஞ்சு போச்சு இல்லையா? கடகம் போயிடுச்சு. ரைட், அடுத்த வாரத்தை பொங்கல் ஓசை வெயிட் பண்ணலாம். எப்படி உங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னு இருக்கா? இப்போ இங்கே பாருங்கள், சாயங்காலத்து மழை பெய்யுது. எவ்வளோ தூரம் தண்ணி வந்திருக்குன்ட்டு ஒரு ஒரு ஒன் ஹவர் பெஞ்சிருக்கும் மழை. நிதானம் பெஞ்சினே இருக்கு, அது இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. தெரிஞ்சுங்களா உங்களுக்கு? நல்ல மழை. சரி, ஓகே, சரி என்ன பண்ணுறான் பார்க்கலாமா? அப்புறம் இன்னைக்கு மத்தியானம் வந்து நான் ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். என்னென்னா, ஒரு குடும்பத்தை வந்து லீட் பண்ணுறது குடும்ப தலைவனா குடும்ப தலைவியா அப்படின்னு நானும் எங்கள் ஒய்ஃபும் பேசியிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சில பேர் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனால் லைஃப்னு சொல்லியிருக்கிறாங்க ஒன்று. அடுத்து வந்து இன்னொருத்தங்க மனைவி தான் காரணம் சொல்லியிருக்கிறாங்க. ஆ காசூரி ஆ ஆ குஞ்சு தேனையா ஆ ஹவுஸ் ஹவுஸ் சூரி துணி துவைக்கணுமா? அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தேன். எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பத்தை நல்லா லீட் பண்ண போகிறது மனைவி மட்டும்தான். மனைவி ஒரு குடும்பத்தில் சரியில்லைன்னா அந்த குடும்பம் சரி இருக்காது. கணவன் வந்து குடிக்காரனாக இருக்கலாம், இல்லாட்டி கெட்டவனாக இருக்கலாம், மோசமானவனாக இருக்கலாம். இருந்தாலும் மனைவி அந்த கணவனை அனுசரித்து அனுசரித்து போனால் மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு என்னுடைய ஒப்பீனியன். ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் வீட்டில் நான் இருக்கேன். இப்போது எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, தம்பி இவ்வளோ பேர் என் கூட இருந்தாங்க. எங்கள் அம்மா இறந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலுக்கு அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி இருபத்தி மூணு வருஷம், இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. அதுலேருந்து எங்கள் அப்பாவும் தம்பி நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். என் ஒய்ஃப் ஒரு வார்த்தை, இவங்களை பார்த்துக்க முடியாது, உங்கள் கூட ஏழு பேர் பிறந்திருக்காங்க, எல்லார் வீட்டிலும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் இருக்கட்டும், நீ மட்டும்தான் பார்த்துக்கணும், நான் தலையெழுத்தா அப்படி இப்படி எதனா கேட்டிருந்தாங்கன்னா என்னால் லைஃப்பை லீட் பண்ணியிருக்க முடியாது. எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதால, என் ஒய்ஃப் அனுசரித்து போகிறதால மட்டும்தான் என்னால் இந்த ஃபேமிலியை ரன் பண்ண முடியுது. இதுதானே உண்மை. Right, okay. அம்மா முருகா, என்ன பண்ணுற என்ன பண்ணுற ரேடியோவில் பாட்டு கேட்குறியா? உனக்கு இட்லி வேணுமா தோசை வேணுமா? தோசையா? நீ நான் ஆச்சி மேலே தோசை கேட்குற. எத்தனை தோசை வேணும்?
நாலு தோசை வருமா? சரி, ஓகே. வீட்டில் மாவு இருக்கான்னு பார்க்குறேன். தோசை சுட்டு எத்தனை வரேன்னா. ஓகே, என்ன பாட்டு கேட்குறேன்? ஹலோ ஹலோ, என்ன எக்கோ அடிக்குது? நீ டீ வருதா இல்லையா? Right, okay okay. டீயும் வருது, ரேடியோ பார்க்கலாம். சூரிக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸர் லீவ். ஞாயிற்றுக்கிழமை லீவ் இல்லை ஆஃபீஸரு, ஃபுல்லாக ரேடியோ கேட்டுருக்க, டிவி பார்த்துட்டு இருக்கா, அப்படி தானே? சரி, நான் மேலே போய் தோசை எடுத்துன்னு வரட்டேன். சரி, பாட்டு கேட்டுட்டு வரேன். வணக்கம் சொன்னியா? ஐயோ ஐயோ.
ஐயோ சரி, வணக்கம்.
ஆ சரி.
நீங்க காப்பி நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நீங்க நாளைக்கு
ஆ ஆ அப்பா அம்மா நல்லா இருக்காங்களாம், நல்லா இருக்காங்களாம். ம் மேலே போயிட்டு தோசை எடுத்துன்னு வரட்டேன். சரி, ஓகே ஓகே. காயத்ரி சிஸ்டர் ஒன்று கேட்டாங்க, பிரியா சிஸ்டர் ஒன்று கேட்டாங்க, அப்புறம் வந்து வடிவுக்கரசி சிஸ்டர் ஒன்று கேட்டாங்க, நிறைய மனிஷம்மா கேட்டாங்க, ராஜேஷ் பிரதர்னு ஒருத்தர் கேட்டார், விமல் கேட்டார், நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒன்று இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நீ காயத்ரி சிஸ்டர்லாம் இதில் கேட்டாங்க வாட்ஸ்அப்பில். காயத்ரி சிஸ்டர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் சொல்லியிருக்கேன், அது நிறைவேற்ற சொல்லிக்கிறாங்க, பார்க்கலாம். ஒன்றும் கிடையாது. காயத்ரி சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சிம்புக்கு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்ககிட்ட இப்போ தான் மெசேஜ் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி எனக்கு வந்து டிஆர் சாரை பார்க்கணும் சொல்லி மெசேஜ் பண்ணதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க. டிஆர் சார் இப்போ கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காராம், மாஸ்க் போட்டு தான் இருக்காராம், யாரையும் பார்க்க முடியல சொல்லிட்டாங்க. கரண்ட் போயிடுச்சு. ஒரு நிமிஷம். ஆ கரண்ட் கட்டா நினச்சேன். மழை பெஞ்சில் கரண்ட் கட் ஆகிட்டு இருக்கும். மழை பெஞ்சில் கரண்ட் கட்டு.
கண்டு கட்டு.
ஆமாம், ஜாலியா?
ஐயா ஜாலி
ஏன்
மாலை
ஆ என்ன
கண்டு கட்டு ஜாலி.
கரண்ட் கட்டினா இவனுக்கு ஜாலியாக, நம்மளுக்கு கஷ்டம். என்ன சொல்ல வந்தாங்க? ஆ ஏற்பாடு பண்ணுறேன், சிம்பு கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ண சொல்லிக்கிறேன்.
ஐயா ஜாலி கண்டு கட்டு
எனக்கு டிஆர் சார் பார்க்கணுன்னு ஆசை. கரண்ட் கட்டு இவனுக்கு ஜாலி. இப்போ கண்ணு தெரியாது, மேலே மேலே லைட் இருக்கு, படிக்கட்டு இருட்டாக இருக்கும்.
செல்லு திவா கல்ல.
இருக்கு, இது இது லைட் இருக்குது, இது லைட் இருக்குது. நான் தோசை சுட்டு வரேன்னா இருட்டாக இருக்கும் பாருங்க.
ஆ
மழை பெஞ்சாலும் கரண்ட் கட் ஆகிடும். இந்த பல்பு இன்வெர்ட்டரில் இருக்குது, அதனால் ஒரு மேலே மட்டும் வச்சிருக்கும். சூரிய இன்வெர்டர் எப்பவும் ஓடிட்டு இருக்கும். செம மழை பெய்யுதுங்க. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அந்த வீட்டில் இன்வெர்ட்டர் இருக்குது, இந்த வீட்டில் இன்வெர்ட்டர் இருக்குது. இன்வெர்ட்டருக்காக ஒரு டியூப்லைட் ஆச்சு எரியும். உணவுக்குள்ளே இருக்க மழை பயங்கரமாக பெய்யுது, பயமாக இருக்குது. அந்த மாதிரி மழை பெஞ்சிருக்கு இங்கே போகுது. கிட்டத்தட்ட நல்லா பெஞ்ச வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஒன் ஹவர் பெஞ்சது ரோடு ஃபுல்லாக தண்ணி ஆகிடுச்சு. நல்ல காலம் கரண்ட் வந்துடுச்சு. சூரிக்கு தோசை வந்து நைஸாக சுடக்கூடாது, கொஞ்சம் கல் தோசை மாதிரி சுடணும். கரண்ட் வந்துடுச்சு.
மழை விடாமல் பெஞ்சுன்னு இருக்குங்க. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? அங்கெல்லாம் பாரு எவ்வளோ ஃபுல்லாக தண்ணி ஆகிடுச்சு. மறுபடியும் அது மாதிரி மழை பெய்யக்கூடாது. எங்கள் ரோடு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. ஒரு நாலு தோசை சுட்டால் போதும். தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு த சட்னி பண்ணியிருந்தாங்க எங்கள் ஒய்ஃபு. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சில சமயம் தோசை ஒழுங்காக வரும், சில சமயத்தில் சதி பண்ணுவோம். தோசை சுட்டாச்சு. நாலாவது தோசை. வெளியே பாருங்கள், அந்த ஃபஸ்ட்டு படிக்கட்டையும் தண்ணி வந்துருக்கு பாருங்கள் எதிர் வீட்டில். ஸோ ரெண்டாவது படிக்கட்டு தண்ணி வந்துச்சுன்னா தான் எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வரும். ஸோ ஃபஸ்ட்டு படிக்கட்டோட தண்ணி நிற்குது, வெள்ளம் ஏறலை. இதுக்காக இவ்வளோ தண்ணினா பார்த்துங்க. இருட்டாகிறதால உங்களுக்கு தெரியல.
வணக்கம். நாளைக்கு வக தோசை.
வாங்க தோசை துண்ணலாம். இந்தா
இந்தாங்க ஆக்காட்டு.
அப்பா
பாய்க்கு எட்டக்காபா பாஜி
சரி. ஆமாம் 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 ஆமாம்.
பா இச்சி எட்டக்கா.
உண்ண உணவு நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை கடமை தந்தையே தாயே நான் கடமை.
வெளியே பயங்கர மழை பெய்யுது. எதிர் வீட்டில் அந்த படிக்கட்டு தான் எனக்கு அளவு அளவு ஃபஸ்ட்டு படிக்கட்டு மூடுற மாதிரி இருக்குது. நான் சாமி கும்பிட்றேன், தண்ணி வீட்டுக்குள்ளே, சாமி தண்ணி வீட்டுக்குள்ளே வரணும், சாமி தண்ணி வீட்டுக்குள்ளே வரணும், சாமி தண்ணி வீட்டுக்குள்ளே வரணும். ஏன் வரட்டுமே தண்ணி, ஏன் ஜாலியாக இருக்கும் எனக்கு ஜாலி. கரண்ட்டு போ, உனக்கு கரண்ட்டு கட்டு ஜாலி, எனக்கு வீட்டில் தண்ணி வந்தால் ஜாலி.
கண்டு கடுக்க ஜாலி.
சாமி வீட்டில் தண்ணி வரணும் சாமி, வரட்டும் தண்ணி வரட்டும் வீட்டுக்குள்ளே ஜாலி.
ஏய்
ஐ ஜாலி, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தால் எனக்கு ஜாலி.
குண்டு குண்டு
நீ சொல்கிறது கேளு, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தால் ஜாலி. கரண்ட்டு போனால் கரண்ட்டு போனால் இவனுக்கு ஜாலி, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தால் எனக்கு ஜாலி, எனக்கு ஜாலி.
ஜாமி.
ஏ ஐயோ அடி முட்டியில் அடிக்காத, முட்டி வ ஏற்கனவே உன் படிக்கட்டு ஏறி ஏறி இறங்கி முட்டி வலிக்குது, டொங்குன்னு முட்டியில் கொட்டுறான். கொட்டுறா கொட்டு, எவ்வளோ கொட்ட முடியும் கொட்டு. எப்பா செம்ம மழை பெஞ்சுன்னு இருக்குங்க. நான் இவ்வளோ மழை பெய்யுன்னு எதிர்பார்க்கல, அவ்வளோ தண்ணி வந்துச்சு ரோட்டில். இப்போ நைட்டுக்கு என்ன அது மாவு இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தம்பி ஒன்று சாப்பாடு இல்லை தோசைலாம் முடிச்சுட்டு பாய் போட்டு குட் சொல்லிட்டு நேராக சிக்கன் கடைக்கு போயிட்டு ஒரு ஐம்பது ரூபா சிக்கன், என் நாய் மாதிரி கூப்பிட்ற பாருங்க, ஐம்பது ரூபா சிக்கன் வாங்கிட்டு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டு ஒரு தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு நான் வந்து தோசையும் சிக்கனும் சாப்பிட போகிறேன். எங்கள் ஒய்ஃப் வந்து மீன் குழம்பு க மதியானம் பண்ணது இருக்குது, அதை வச்சு எங்கள் ஒய்ஃபு மருமக அவங்க அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. பையன் பேரனுக்கு என்ன இருக்குது பால், அவனுக்கு ஒரு நாள் வளர போகிறான். வளர்ந்து தாத்தா எனக்கு ஒரு சிக்கன் ரைஸ் வாங்க நான் சொல்ல தான் போகிறான் பாருங்க.
சரி ஓகே, சூரிய நான் ஊட்டிட்டு வரேன். நீங்களும் சாமி கும்பிட்டுக்குங்க, வீட்டுக்குள்ளே தண்ணி வரணுன்ட்டு. ஏய் வலிக்குது, பயங்கரம் வலிக்குது. இவன் இப்படி கை வச்சு இப்படி முட்டியில் அடிக்கிறான். ஏற்கனவே படிக்கிட்டு ஏறி இறங்கி ஏறி இறங்கி முட்டி பயங்கரம் வலிக்குது. இங்கே பாருங்க முட்டி முத்தம் கொடுக்கு. சரி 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 சரி, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. விநாயகா சொல்ல, விநாயகான்னு சொல்லு.
Nakaputi.
தண்ணி வரணும் போற்றி, வரட்டும் தண்ணி வரட்டும்.
Ati.
விநாயகா
Ada toko ada toko.
வீடு தூக்கு, வீடு தூக்கு, வீடு தூக்குனா தண்ணி வராதா? இவ்வளோ அடி தூக்கி வச்சிருக்காங்க, அப்புறம் என்ன? என்ன இன்னைக்கு சாயங்காலம், இன்னைக்கு சாயங்காலம்
Batum batum. Batum batum.
வர வராது வராது, இனிமேட்டு தண்ணி வராது வீட்டுக்குள்ள, அவ்வளோ மழைலாம் பெய்யாது. இன்னைக்கு சாயங்காலம் ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபா தராங்கன்னு சொல்லிட்டு லைனில் நிற்க சொன்னாங்க. நான் லைன் நின்று ஒரே சண்டை, டோக்கனுக்கு காசு கிடையாது, டோக்கனுக்கு. அந்த வீடியோ இப்போ போடுறேன் பாருங்கள், எடுத்து வச்சிருக்கேன் நான். சரியான லைன், ரொம்ப நேரம் ஒன் ஹவர் நின்றுட்டு இருக்கேன். தோ தருவாங்க தோ தருவாங்க, டோக்கன் பார்த்து கடைசியில் டோக்கன் இல்லை. ஆயிரத்தி ஆயிரம் பேருக்கு தான் ஆயிரம் பேர் நின்று போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தேன் மதியானம் அந்த டோக்கனுக்கோசரம். தண்டது நான் திரும்பி வந்தேன், கடுப்பாக இருக்குது. இல்லை எனக்கு புரியல, ஆயிரரூவா தராங்க, டேரெக்டாக ரேஷன் கார்டு காமிச்சோன்னா தந்துடலாம்ல. டோக்கன் வாங்குறதுக்கு ஒரு நாள் கியூ, பணம் வாங்குறதுக்கு ஒரு நாள் கியூ. எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது, பேங்க்கில் போட்டால் தொல்லையே கிடையாது இல்லையா? எவ்வளோ கூட்டம். இப்போ வந்து கொரோனா வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அந்த லைனில் நீங்கள் பார்த்தா நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள்.
Kimi அமைக்கும்
டிவி ரிமோட் கடை லீவ் இன்னைக்கு மூடி இருக்கு, நாளைக்கு போய் பார்க்குறேன். டிவி ரிமோட்டாக உடச்சிட்டான். T V remote T V remote T அது இருக்கிறப்போ அது அருமை தெரியாது, உடச்சிறப்போ தேடினா கிடைக்குமா?
நேத்து நேத்து கை.
நேற்று கொடுத்துருக்க யூனிவர்சல் ரிமோட் சொல்லியிருக்காங்க, இதில் ஒர்க் ஆகல. ரிச்சி ஸ்ட்ரீட்டில் கிடைக்கணும் பிரதர் சொல்லியிருக்காரு. வேளச்சேரியில் வந்து வீனஸ் எலக்ட்ரிக்கல்ஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கல. சப்போஸ் இங்கே சந்தோஷ் எலக்ட்ரிக்கல் கிடைக்குன்னா நாங்கள் போய் வாங்கிக்கிறோம். ஓகேவா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஊட்டிட்டு வந்துடுறேன்.
Wait wait
wait, அந்த லைனில் நிற்கிற வீடியோவும் போடுறோம் பாருங்கள்.
wait.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா, நம்ம தெருவில் ரேஷன் கடையில் ஆயிரரூவா தராங்களாம். அந்த ஆயிரரூவா வாங்குறதுக்கோசரம் கியூ கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் நின்று ரொம்ப நேரம் நின்றுருக்கு. கியூ நீட்டாக இருக்குது. டோக்கன் தர்றதுக்கு ஒரு நாள், காசு கொடுக்கறதுக்கு ஒரு நாள் நிற்கணும்னு சொல்லிட்டாங்க. அதுவும் டோக்கன் கிடைக்குமா கிடைக்காத தெரில. அது சண்டை பார்த்துங்க. ஒரு ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு டைம் தான் நடந்திருக்கும், ஆனால் தர மாட்டேங்கிறாங்க. சார் நின்று பார்க்கலாம், டோக்கன் கிடைக்குதா இல்லை சொல்லிட்டு. எங்கள் வீட்டு லேடிஸ் எல்லாம் டோக்கன் இல்லைன்ட்டு போயிட்டு இருக்காங்க. நான் நம்பி நிற்கிறேன் ஒரு ஆயிரம் ரூபாக்கோசரம். பார்க்கலாம். ஏன் தெரியல, டோக்கன் தரது கூட இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க இடத்துல. இந்த சேனல் இல்லை, ரொம்ப நேரம் நிற்கிறாங்க, டோக்கன் தர மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்குள்ள அங்கே ஒரு கேமராமேன் அடிச்சுக்கிறாங்க. அங்கே டோக்கன் தரது எவ்வளோ நேரம் ஆக போகுது? எவ்வளோ நேரம் நின்றுருக்காங்க, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க இல்லையா, தரலாம் இல்லையா? சில பேருக்கு இருக்குன்றாங்க, சில பேருக்கு இல்லைன்றாங்க. அதான் கோவம் வருது லேடிஸுங்களுக்கெல்லாம்.
ஓகே, எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. தூங்குவியா? இங்கே தூங்குவியா இல்லாட்டி நைட்டெல்லாம் உட்காந்துட்டு இருப்பேன்? தூங்குவல்ல? சத்தியமாக தூங்க சொல்லு.
சத்தியம்.
சத்தியமா? உட்காந்தா இடுப்பு வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் இன்னொரு ரிமோட்டு போட வச்சிருவேன் நீ. Good night, good night,
Good night. நாளை பார்க்கலாம். கபா கபா cup.
okay, good night brothers and sisters. அவ்வளோதான். இப்போது கடைக்கு போயிட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு அறுபது ரூபா சிக்கன் வாங்கிட்டு ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா தொக்கு மாதிரி போட்டு நைட்டு சாப்பிட்டேன். அவ்வளோதான். நான் இன்றைக்கி சிக்கன் நான் வாங்கலையே, வெறும் மீனாக தான் வாங்கினேன். மீன் ஃபிஷ் லவர்ஸ் எல்லாருமே, நான் மட்டும் தான் சிக்கன் லவர். இதோ இப்போது மோட்ரு போட்டிருக்கேன். ரொம்ப உடனே கிளம்பிடுவேன். ஏகப்பட்ட துணி காய வச்சுருக்கேன், ஏகப்பட்ட துணி காய வச்சுருக்கேன். மழைக்கு உள்ள காய வச்சுருக்கேன். பார்த்தீங்களா கிண்டல் பார்த்தீங்களா? சரி, குட் நைட்.
Good night.